பானு எங்கே இருக்கீங்க? வா, இங்கே இருக்கே, பின்னாடி திரும்பி பாருமா. அடி பாவி, முன்னாடி வந்து பேச மாட்டியா, பின்னாடி வந்து சொல்கிறா பாரு. சரி பாரு, அழுக்கு துணியெல்லாம் நிறைய சேர்ந்துருச்சு, நான் ஆத்தங்காய்க்கு போய் துவைச்சிட்டு வரேன் சரியா? அமைதியாக வீட்டில் இருக்கணும், ரெண்டு பேரும் சண்டை போடாம. ஆமா அவ எங்க? அவ எங்க சுத்திட்டு இருக்காளோ ஆடிட்டு இருக்காளோ என்னையம்மா கேட்குற? நீ போய் பார்த்துக்க. அப்படி போட்டேன தலையிலேயே கொஞ்சமாவது தங்கச்சின்னு அக்கறை இருக்கா உனக்கு? ஆ, ரெண்டு பேரையும் நான் தாண்டி பெத்தேன், ஏன்டி இப்படி ஒரு ஆள் இப்படி ஒரு ஆள் அப்படி இருக்கிறீங்க? அவ உன் மேல எவ்வளோ பாசமாக இருக்கா? அக்கா தானே நீ, பொறுப்பாக நடந்துக்க புரியுதா? அவளை நீ தான் பார்த்துக்கணும் நான் வர வரைக்கும். ம் ம் ஆமாம் ஆமாம், ரொம்ப பாசம்தான். சரி சரி கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். ஒழுங்கா ரெண்டு பேரும் சண்டை போடாமல் சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கணும் புரியுதா? அட சரிம்மா கிளம்புமா. வெயில் வரதுக்குள்ளே போய் வேலையை முடிச்சுட்டு வந்துடலான்னு பார்த்தா சோப்பா வீட்டு வேலை முடிக்கவே இவ்வளோ மட்டும் நேரம் ஆயிடுச்சு. முதல்ல அம்மா கிட்ட சொல்லி வேறு ஃபோன் வாங்கணும், ஒன்றும் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஹேங்கை ஹேங்கை போயிடுது. ஒரு பாட்டு கேட்க முடியுதா? அம்மா ஆத்தங்கரைக்கு துணி துவைக்க போயிருக்காங்க, ஒழுங்கா வீட்டிலேயே இருக்க சொன்னாங்க புரியுதா? ஏய் சும்மா சீனை போடாத, போய் கம்முன்னு போய் டிவி பாரு, போ சுட்டி டிவி போட்டு பாரு. அதானே எப்பயும் பாப்பா பைத்தியம் முடிச்ச மாதிரி. இப்போ என்னமோ அம்மா அம்மான்னு ஓவரா சீனை போடுறான். அதெல்லாம் அம்மா சீக்கிரமா துணி துவைச்சிட்டு வந்துருவாங்க போ. அட கடவுளே, இவளை எப்படியே விட்டா ஓவரா பண்ணுவாளே. சரி கொஞ்சம் பாசமாக பேசுவோம். இங்கே பறிச்செல்லாம் அம்மா துணி துவைச்சிட்டு சீக்கிரம் வந்துடுவாங்க சரியா? நீ போய் உள்ள போய் டிவி பார்ப்பியா, அக்கா இங்கே தான் இருப்பேன் சரியா?
சரிக்கா, நிஜமாவேவா? நான் டிவி பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க எங்க கூட விளையாடணும், அப்பதான் நான் ஜாலியா இருப்பேன்.
சரி சரி, நீ முதல்ல போய் டிவி பாரு, அப்புறமா நான் வந்து உன் கூட விளையாடுறேன்.
Okay. Johnny Johnny yes papa, eating sugar no papa.
ஓ அப்பா அம்மா எப்படியே அந்த குட்டி சைத்தாங்கிட்ட என்ன மாட்டி விட்டு போயிட்டேன். ம் ஏண்டி ரஞ்சிதா, ஏண்டி ரஞ்சிதா, என்ன பண்றா அவ வராம? அப்பவே சொன்னேன் காலையிலேயே கிளம்புடின்னு. சாவிக்கா கிளம்பிட்டீங்களா? அதான் இருங்க, நானும் துணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஏண்டி கொஞ்சம் சீக்கிரம் வரவே, வெயில் வேற மண்டையை பொளக்குது. போயிட்டு வர்றதுக்குள்ள அவ்வளோதான், எல்லாம் சொத்து சொத்துன்னு மயங்கி தான் உழுவணும். காலங்காத்தால போய் துணி துவைச்சிட்டு ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்துடலான்னு பார்த்தா இப்படி லேட் பண்றீங்களா எல்லாரும்? இன்னும் அவ பங்கஜா என்ன பண்றான்னு தெரியல, அவளையும் வேற கூட்டிட்டு போகணும். சரி சட்டுப்புட்டுன்னு கிளம்பி வா. இவளுங்க எல்லாரையும் ஒருத்தையா கூட்டிட்டு போறதுக்குள்ள விடிஞ்சிரும். ஆ நான் ரெடிக்கா, போகலாம் போங்க. ஆற்றுல நிறைய தண்ணி போகுதுன்னு வேற தெரியல சாவியக்கா, நம்ம பாட்டுக்கு இவ்வளோ துணியை எடுத்துட்டு போறோம். அதெல்லாம் போயிட்டு தான் இருக்காமா துணி துவைக்கிற அளவுக்கு, வா போயிட்டு வந்துருவோம். பங்கஜம் வேற என்ன பண்றாளோ? எங்க போனா இவ? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஆளையே காணோம். ஊட்டாண்டு இருக்கிறதே இல்லை. ஒரு வயசுக்கு வந்த பிள்ளை இப்படி அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருக்கா. வீட்டுக்கு வரட்டு வச்சுக்கிறேன். ஏண்டி பங்கஜா, சாவிக்கா என்ன என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீங்க பாட்டு கிளம்பிட்டீங்க. சும்மா காமெடி பண்ணாத பிள்ளை. நேத்தே உன்கிட்ட நான் சொன்னேன் காலையில கிளம்பு, துணி துவைக்க நாங்கள் ஆத்தங்கரைக்கு போறோன்னு. ஆ, கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம இங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? நான் இங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், என் மவளை தான் தேடிட்டு இருந்தேன், எங்க போனேன்னு தெரியல. சரி ஊட்டாண்ட யாருமே இல்லையே, அவங்க அப்பா வேற வர நேரம் சொல்லி இருக்க சொல்லிட்டு போலான்னு பார்த்தா ஊடே தங்க மாட்டேங்கிறா. எங்க போனான்னு நான் பார்த்துட்டு இருக்கேன் சாவிக்கா. சரி சரி, அப்ப நீ பொறுமையா அவளை பார்த்துட்டு வா, ஆத்தங்கரைக்கு வந்து சேரு, நாங்க போய் துவைச்சிட்டு இருக்கோம். அப்படியே சொல்றீங்க? சரிக்கா, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் வந்தோடனே ஊட்டாண்ட இருக்க சொல்லிட்டு நான் பின்னாடியே வந்துடுறேன், போங்க. சரி சரி பங்கஜம், சீக்கிரம் வந்து சேரு. அடக்கடவுளே, இவளால நம்ம வேலையும் கிட்டு போகுது. இன்னைக்கு வரட்டு வீட்டுக்கு, கையை காலை உடச்சி உட்கார வச்சிட்றேன். என்ன சாவியக்கா, இன்னைக்கு மட்டும் பங்கஜமாவ சிக்கனா அவ்வளோதான் பாவம். ஆமா ஆமா, அந்த பிள்ளைய அடங்கவே மாட்டேங்குது. வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரியே சுத்திட்டு இருக்கா. ஆ, ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்கா தனியா. அப்புறம் ராஜு, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஏண்டி இப்போ வேலையை பற்றி பேசுவாங்க வந்தோம், உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு.
அடப்பாவி, மூணு நாள் முன்னாடி தானே பார்த்தேன், அதுக்குள்ள எவ்வளோ நாள் ஆச்சுன்னு புழுகுற.
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். உங்கள் அம்மாவை எப்படி ஏமாற்றிட்டு நீ இப்படி திடீர் திடீர்னு வந்துடுற?
எங்கள் அம்மாவை சமாளிக்கிற பாடு எனக்கு தானே தெரியும். இப்போ வீட்டுக்கு போனால் நல்லா நாள் வாங்குவேன், தெரிஞ்சேதான் வந்தேன். இந்த மூஞ்ச பார்க்கறதுக்காக ஓடோடி வந்தேன்.
சரிம்மா, எனக்கு வர டைம் ஆச்சு, நான் வேற ஒரு ஆர்டர் எடுக்க போகணும், நான் கிளம்புறேம்மா.
சரி ராஜு, பார்த்து போயிட்டு வா.
சரி சரி, நீ முதல்ல சீக்கிரமாக வீட்டுக்கு போ, அப்புறம் உங்கள் அம்மா கண்டுபிடிச்சிட போகிறாங்க. எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்ம இதை எப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்.
இதை தான் பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன், சீக்கிரம் நல்ல வேலையை கண்டுபிடிடா. அட பாவிங்களா, ஏண்டி நான் பார்க்கறது என்ன நிஜமா இல்லை கனவா? அட சொல்லுடி ரஞ்சிதா. அக்கா ஜாவிக்கா, நானே வாயடிச்சு போய் தாங்க நின்றுட்டு இருக்கேன். நிஜம்தான், கனவுல இல்லை, இது நம்ம பங்கஜனோட மாவ தானே? அட ஆமாடி, இது அவளுக்கு தெரியுமா? அவளுக்கு தெரியாதுக்கா, தெரிஞ்சா அவ்வளோதான் கொன்னே போட்டுருவா பிள்ளைய. நம்ம ரெண்டு பேர் வந்து நிற்கிறோம், அது கூட தெரியாம என்னமா உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் ரொமான்ஸ் இல்லக்கா, பார்வையாலேயே பேசிக்கிறாங்க. இனி ரொம்ப முக்கியம் இப்போ. அது பாரு, இப்போ என்ன பண்றது? அவ அம்மா கறி வேற வரப்போறா, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே எனக்கே புரியலையே. ஐயோ ராஜு, என் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ்டா, சீக்கிரம் இங்கிருந்து ஓடுறா, அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி.
என்னடி சொல்கிற? நீ எப்படியே தப்பிச்சு நீ முதல்ல போ. சரிடி நான் கிளம்புறேன், நீயாவது போ. போய் உங்கள் அம்மா கிட்ட எதுவும் சொல்லிட போகிறாங்க, எப்படி இதை மெயின்டைன் பண்ணி சமாளித்து நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணு.
எப்படி இப்போ தப்பிச்சு போறது? இவங்களை பார்த்து பேசிட்டு போவோமா இல்லை அப்படியே ஓடிடுவோமா? இவங்க நம்மளை பார்த்தாங்களா என்னன்னு வேற தெரியலையே. பேசாம அப்படியே ஓடிடுவோம். அட எங்க போச்சுங்க அதுக்குள்ள அந்த பிள்ளைங்க? ஐயோ அக்கா, நீங்க என்கிட்ட அந்த பக்கம் திரும்பி பேசும்போது அவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. நம்ம பார்த்துருப்போமா பார்க்கலையான்னு நினச்சி ஓடிட்டாங்களோ. சரி, பங்கஜா வரும்போது அவங்க இல்லை, விட்டு பார்த்துக்கலாம். அட என்ன நீங்க என்ன துணி துவைக்காம சும்மா நின்றுட்டு இருக்கீங்க?
பங்கஜா வந்துட்டியா? இல்லைம்மா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்னக்கா காமெடி பண்ணுறீங்க? நீங்கள் வந்து எம்பிட்டு நேரம் இருக்கும், இன்னும் துணி துவைக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பேசிட்டு இருந்தீங்களா? துணி துவைச்சிக்கிட்டு பேச வேண்டியதானே. சரி சரி வாங்க, டைம் ஆச்சு. ஆ சரி பிள்ளை. இவ வேற அவ புள்ள உட்காந்த இடத்துலயே உட்காந்துருக்காளே, இவகிட்ட சொல்லலாமா வேணாமா? அம்மா பங்கஜா, மவளை காணும்னு தேடிட்டு இருந்தா அப்புறம் எப்படி வந்த? வந்துட்டா சாவிக்கா வீட்டுக்கு. அப்புறம் நாலு மிரட்டு மிரட்டிட்டு தான் வந்திருக்கிறேன். ஒழுங்கா வீட்லயே இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாதுன்னு. இங்கே பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாடுறதுக்கு போயிருக்கிறா, அப்புறம் வந்துட்டான். ஆ அப்படியா, சரி சரி பங்கஜா. எதுக்கும் கொஞ்சம் சீக்கிரம் காலா காலத்தில் பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைக்கிற வழியை பாரு. ஆமாம் பங்கஜம், சீக்கிரமாக ஒரு மாப்பிள்ளையே பார்த்து கட்டி வைக்கிற வழியை பாரு. இந்த காலத்தில் மாப்பிள்ளை கிடைக்கிறது, அதுவும் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீ லேட் பண்ணிடாத. அடா ஆமா சாவிக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறது சரிதான், தேடிட்டு தான் இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குதே. சரி நீயும் ஒரு பக்கம் தேடு, பிள்ளைக்கு யாரையாவது பிடிக்குமான்னு ஒரு வார்த்தை கேளு. அவ யாரையாவது ஏதாவது பார்த்து வச்சிருந்தானா? ஆ என்னக்கா சொல்கிறீங்க, யாராவது பார்த்து வச்சிருக்காளா? அட இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகிற பங்கஜம், சும்மா சொன்னேன். நீ வயசு பிள்ளைங்கன்னா போய் நாலு பேர் பார்ப்பாங்கல்ல, அதனால வேற யாராவது பிடிச்சிருக்குமான்னு கேட்கல. ஒன்றும் தப்பு இல்லையே, நல்ல இடமா இருந்தால் கொடுத்துட வேண்டியதானே. அப்படிலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்க்கா. நீ ஏன் முடிவு பண்ற? ஒரு வார்த்தை கேட்டால் என்ன ஆயிருப்போது? அப்படியே சொல்றீங்க? சரி சரி, நான் வேணா அவட்ட கேட்டு பார்க்குறேன். அப்படி எது இருக்காது, இருந்தால் அவங்க அப்பா அவ்வளோதான், அவளை கொன்னே போட்டுருவாரு. அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. சும்மா யாராவது பார்த்து இவங்களை கட்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிருந்துக்கலாம். அதுக்கு போய் வேற ஏதாவது அர்த்தமாக இருக்குமா? நீ வேற ஏதோ நினச்சிட்டு தப்பா சொல்லிட்டு இருக்க என்கிட்ட. ஓ அப்படி சொல்கிறீங்களா? நான் கூட சின்ன வயசாக இருக்கும்போது ம் நிறைய பேரை இவங்களை கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ம் அதெல்லாம் ஒன்றும் செட் ஆகலை. சரி, நம்ம தலையெழுத்து எங்கே இருக்கோ அங்கே தானே வர முடியும். ஆ அதைத்தான் நானும் சொல்ல வரேன். சரியா? அந்த மாதிரி பிள்ளை யாராவது நினச்சிச்சோ என்னமோ, அதெல்லாம் பழக்கம்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த மாதிரி மனசில் நினச்சிருக்குங்க, அதை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா நமக்கு தானே வேலை மிச்சம். சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி வைப்பியா? ஆமாம் பங்கஜம், சாவியக்கா சொல்கிறது தான் நூற்றுக்கு நூறு உண்மை. நீ ஒரு வார்த்தை கேளு. நான் தான் நீ பார்க்குற மாப்பிள்ளை எதுவும் செட் ஆக மாட்டேங்குது, அவளுக்கு பிடிக்கவும் மாட்டேங்குது இல்லை. இப்படி கேட்டு பேசாம நல்ல இடமா இருந்தா பட்டுன்னு முடிச்சிடலாம். அப்படியே சொல்கிறீங்க, இது ஒரு விதத்தில் கரெக்டாக தான் இருக்குது. சரிக்கா, நான் அவகிட்ட கேட்டு பார்க்குறேன், என்னதான் சொல்கிறான்னு பார்ப்போம். அது சரிக்கா, உங்கள் பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்க? என் மவ இப்போ தான் பத்தாவது போகிறா பெரியவ, சின்னவ இப்போ தான் மூணாவது போகிறா. ஒன்றும் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ம் வயசான ம் வயசு ஏறினா தானே பிரச்சனை, கல்யாணம் பண்ணி வைக்கணும், நகை சேர்க்கணும், அது இதுன்னு நல்ல இடமா பிடிக்கணும்னு. அது வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம். <laughs> ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதான். எனக்கெல்லாம் அந்த பிரச்சனையே ரொம்ப தூரமாக இருக்கு போங்க. இப்போ தான் என் பிள்ளைக்கு ரெண்டு வயசு ஆகுது, எனக்கெல்லாம் அந்த பிரச்சனையே இல்லை பாருங்க. ஆமாண்டி ரஞ்சிதா, அவனுக்கு பிரச்சனை இல்லை தான், நீ என்ன மாமனை பெற்று வச்சிருக்க. சரி, அவனை பற்றி யாராவது கூட்டிகிட்டு வந்துடுவான், கவலைப்படாத. சரி சரி, சட்டுப்பட்டுன்னு துவைச்சிட்டு கிளம்புவான், வெயில் மண்டை பொழக்க ஆரம்பிக்குது பாருங்க.